நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் viruchiga rasi அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில எப்படியாச்சும் வாங்கிடணும். எதங்க? பணம், சொத்து, பதவி மற்றும் கார், வண்டி, வாகனம் அல்லது தங்க நகை, இப்படி ஏதாவது ஒன்று வாங்கிடணும்னு நம்ம ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருப்போம். அது சொத்தாக இருக்கலாம், பதவியாக இருக்கலாம், சொந்த வீடாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட அந்த பணம், பதவி, சொத்து இவை அனைத்தும் எப்பொழுது நம்ம கைக்கு வந்து சேரும், எந்த ஒரு நேரத்தில் வந்து சேரும், எப்போ முயற்சி பண்ணால் அதுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த வரக்கூடிய நாள் எது, அதுதான் யாருக்கும் தெரியாது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட அந்த நாள், அந்த நாளை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு 2024 வருடத்துடைய புத்தாண்டு பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க, கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் அண்ட் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில உழைத்தால் முன்னேற முடியுமா, கோடீஸ்வரன் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டா இந்த கலியுகத்துல அதுக்கு அதிர்ஷ்டமும் வேணுங்க. உழைச்சவங்களெல்லாம் முன்னேறல, உழைத்தவர்கள் எல்லாம் கோடீஸ்வரன் ஆகவில்லை இந்த கலியுகத்துல, சரிங்களா? ஸோ கொஞ்சம் அதிர்ஷ்டமும் வேணும். அந்த அதிர்ஷ்டமும் கிடைக்கும் போதுதான் லாபம் என்பது கிடைக்கும். திறமை மட்டும் இருந்தா போதுமா? இல்ல, வாய்ப்பும் கிடைக்கணும். அப்படின்னா தான் வெற்றி பெற முடியும். ஸோ எதுக்கெல்லாம் மிக மிக முக்கியம் அப்படின்றது என்னன்னா, ஒரு நேரம், ஒரு டைமிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அப்படிப்பட்ட அந்த நேர காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸோ முதல்ல நான் சொல்லக்கூடியது, இந்த viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, திருமணம், Kulanthai bakiyam, sontha veedu, வேலை, தொழில். ஸோ இதுக்குள்ளதான் நம்மளோட வாழ்க்கை கூட நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் அடைஞ்சிடணும், இதெல்லாம் வாங்கிடணும்னு நினைச்சு தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். சரியா அமைஞ்சிடணும் இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட இந்த விஷயங்கள் சரியாக அமைவது எப்பொழுது? அதுல குறிப்பிட்டு இந்த ஜோதிட ரீதியான முறையில சம்பத்து தாரை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்படின்னா என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய viruchiga rasi அனுஷ nachathiram, அனுஷ நட்சத்திரத்திற்கு அடுத்ததாக வரக்கூடிய nachathiram இதுதான் இரண்டாவது nachathiram சொல்றாங்க. ஸோ அனுஷ நட்சத்திரத்துக்கு அடுத்து வரக்கூடிய nachathiram எது அப்படின்னு கேட்டா அது கேட்டை. அதற்கு அதிபதி யார்? புதன் பகவான். இந்த கேட்டை nachathiram உங்களுக்கு சம்பத்து தாரை நட்சத்திரமாக வருது. ஸோ இந்த கேட்டை nachathiram எப்படி புதனுக்குரியதோ அதுபோல ரேவதி மற்றும் ஆயில்யம் இதுவும் புதனுக்குரிய nachathiram. இதுதான் அணுஜென்ம திரிஜென்ம நட்சத்திரங்கள் என்று சொல்கிறார்கள். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள் ரொம்ப ரொம்ப உங்களோட வாழ்க்கையில முக்கியமானவை.
இந்த 3 நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாளில் பணம், பதவி, பெயர், புகழ், வேலை, தொழில், திருமணம், குழந்தைகள் போன்றவை உங்களுக்கு அமைவதற்கு வேறு எந்த விதமான கிரகத்தோட தடை இருந்தாலும் தடையை நீக்கி 100% வாசல் கதவை திறந்துவிடும். ஸோ இந்த 3 நட்சத்திர நாட்களில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்ன அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போறோம். இப்போ கேட்டை நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்று உங்களுடைய சுய முயற்சி மிகப்பெரிய அளவு வெற்றி பெறும். தலைக்கு வந்து தலைப்பாட போச்சுன்ற மாதிரி உயிருக்குண்டான அல்லது உடல் உபாதைகள் இருக்கக்கூடிய நோய் பிரச்சனைக்கு மருத்துவ சிகிச்சை, ஆபரேஷன் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுத்து உங்களுடைய உயிரை காப்பாற்றும். அதே போல நீங்க எதிர்பார்த்த பதவி, பட்டம், தலைமை பொறுப்பு, கூடுதல் பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புண்டு. உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கிற சான்சஸ் இருக்கு இந்த கேட்டை நட்சத்திரத்தை அன்று. அதே போல் சொந்தமாக சுய உழைப்பில் வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது போன்ற யோகங்கள் அன்றைய நட்சத்திரம் அன்று உங்களுக்கு கிடைக்கும். அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கேட்டை நட்சத்திரத்தை அன்று என்னைக்கெல்லாம் அந்த கேட்ட நட்சத்திரம் வருதோ அன்னைக்கு இதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அல்லது அது வரும்போது நீங்க கவனிச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த நாள் கேட்ட நட்சத்திரமாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமான சொல்லக்கூடியது ரேவதி நட்சத்திரம். அது 5ஆம் இடம் மீன ராசியில இருக்குது. காதல், Kulanthai bakiyam, மிகப்பெரிய டிகிரி போன்ற மிகப்பெரிய பட்ட படிப்புகள், படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை, ஒரு இன்டர்வியூல ஒரு பாஸ் ஆகிறது, அரசாங்க வேலைக்கு தேர்வு எழுதி நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறது போன்றவை எல்லாம் இந்த ரேவதி நட்சத்திரத்தன்று உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். மிகப்பெரிய ஒரு பதவி, மிகப்பெரிய ஒரு ப்ரொமோஷன், உங்களுடைய பெயரை மாற்றக்கூடிய ஒரு நிகழ்வு, திருமண யோகங்கள், உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திப்பது, பிள்ளைகள் வழியில ஒரு நல்லது நடப்பது அப்படின்றதெல்லாம் அந்த ரேவதி நட்சத்திரத்தை அன்று உங்களுக்கு நடக்கும். அது கிடைக்கும். புதிய பொருள் வாங்குறது, டூ வீலராக இருக்கலாம், கார் வண்டி வாகனமாக இருக்கலாம், இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நாள் ரேவதி நட்சத்திரமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அல்லது அதெல்லாம் செய்ய போறீங்க, தொடங்க போறீங்க, ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தை அன்று தொடங்கினால் 100% ஒரு வெற்றியை, லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும், சக்சஸை கொடுக்கும். ஸோ இதற்கு அடுத்தபடியா ஆயில நட்சத்திரம். ஆயில நட்சத்திரம் எங்க இருக்கு? விருச்சிகத்திற்கு 9ஆம் இடம் கடகத்துல இருக்குது. வெளிநாடு yogam, பெண்கள் வழியில சில சாதகமான விஷயத்தை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அன்றைய நாள் உங்களுக்கு சாதகமா முடியும். நீங்க பேச்சுவார்த்தை ஆரம்பிங்க, சாதகமா முடியும். வெளிநாட்டுக்குண்டான முயற்சி, பெண்கள் வழியில ஒரு சாதகமான விஷயங்கள் மற்றும் தொழில் வியாபாரங்கள், தொழில் தொடக்கங்கள், தொழிலுக்குண்டான பயணங்கள் அல்லது வேலை ரீதியான பயணங்கள், சொத்து பாகப்பிரிவினை, அந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறது, பாகப்பிரிவினைக்குண்டான முயற்சியை ஆரம்பிக்கிறது, அதெல்லாம் அந்த ஆயுள் நட்சத்திரம் ஆரம்பிச்சா 100% வெற்றியை கொடுக்கும். அல்லது தானா அந்த ஆயுள் நட்சத்திரம் அன்று அது நடக்கும். அதே போல மாமன் வழி பிரச்சனைகள் இந்த ஆயுள் நட்சத்திரம் அன்று உங்களுக்கு தீரும். கவர்மெண்ட் இருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ஆயுள் நட்சத்திரம் வந்து அது கிடைப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. சரிங்களா? கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிறது, அடைபட்ட கடன், இந்த கடன் அடைபடுறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதில் கொடுத்த காசை திரும்ப வசூலாகிறது இந்த ஆயுள் நட்சத்திரம் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இங்கே ரொம்ப ரொம்ப உண்டு. சரிங்களா? உணவு, ஜவுளி சம்பந்தப்பட்ட துறைகள் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை, லாபத்தை இந்த நாட்களில் கொடுக்கும். சரிங்களா? ஆக மொத்தம் இந்த 3 நட்சத்திரங்கள் கேட்டை, ரேவதி, ஆயில்யம் இந்த 3 நட்சத்திர நாட்கள் என்னைக்கெல்லாம் வருதோ அன்றைக்கு உங்களுடைய முயற்சியை, திருமணமா இருக்கலாம், குழந்தை பாக்கியமா, வேலை, தொழில் மற்றும் பதவி, ப்ரொமோஷன் இதெல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய நாள் இந்த 3 நட்சத்திர நாள் என்று எதிர்பார்த்தால் அந்த முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கும். அல்லது அந்த முயற்சி ஆரம்பிங்க, 100% வெற்றியை கொடுக்கும். அந்த நட்சத்திர நாள் அன்று உங்களுக்கு வரவு வருமானம் நிச்சயம் உண்டு. உங்களுக்கு சகல சம்பத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இந்த 3 நட்சத்திர நாளன்றாக இருக்கும். அதுக்கு பேர் தான் சம்பத்து தாரை. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட இந்த நட்சத்திரங்கள் கொடுக்கக்கூடிய நாளன்று முயற்சி மற்றும் ஈடுபாடு, உங்களுடைய உழைப்பு போட்டா அதிர்ஷ்டம் என்பது தானாக தேடி வரும். சரிங்களா? ஸோ இப்போ மேற்கொண்டு viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதி சனி பகவான். அனுச நட்சத்திரத்துக்கு யாரு? சனி பகவான். அப்போ சனி தேவனுக்குரிய அதிதேவதை தெய்வம் என்றால் கால பைரவர், சனிவான் போன்ற தெய்வங்களை வழிபாடு பண்றதும், சிவ வழிபாடு குறிப்பிட்டு பிரதோஷத்தன்று சிவ வழிபாடு பண்றதும் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சகல தோஷங்களையும் பாவங்களையும் நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு சகல சம்பத்துகளையும் அள்ளி கொடுக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரியான வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணுங்க. உங்களுக்கு மென்மேலும் நன்மைகள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். ஸோ இது போக இந்த viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதனுடைய திசை அல்லது புதனுடைய புத்தி நடக்கின்ற பொழுது இந்த நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கும். எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் புதனுடைய புத்தி நடந்துச்சுன்னா கண்டிப்பா நான் சொன்ன பலன் எல்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ வாய்ப்பை பயன்படுத்தி வாழ்க்கையை மாத்திக்கங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் viruchiga rasi அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷனை தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.